தமிழக பாஜக ஏகப்பட்ட கோஷ்டி மோதல்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பாஜக ஆதரவாளர்கள் தொடர்ந்து சோசியல் மீடியால பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் ஒன்னும் புரியல, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவங்க இது மாதிரிலாம் பேசிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ தமிழக பாஜக நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா ரீசெண்டா ஒரு ரெண்டு பேரை கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. அதுல ஒருத்தரை ஒரு வருஷத்துக்கு இடைக்கால நீக்கம் அப்படிங்கிற மாதிரி நீக்கியிருக்காங்க. இன்னொருத்தரை இன்னொருத்தரை ஃபுல்லாவே கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. இது குறித்து கண்டிப்பா நம்ம பார்த்தே ஆகணும், கொஞ்சம் டீப்பா பார்த்தே ஆகணும், அதையும் பார்த்துடலாம். அடுத்ததாக பக்ரீத் பண்டிகை நாள்ல நடந்த ஒரு கோரமான சம்பவத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். இங்க நிறைய பேரு நான் ஒரு நடுநிலையாளன், நான் நேர்மையான நடுநிலையாளன் அப்படி மாதிரிலாம் ஊரை ஏமாத்திட்டு வருவானுங்க இல்லையா, அவனுங்க எல்லாருமே நம்ம கீழ்ச்சி தொங்க விடணும். கண்டிப்பா கீழ்ச்சி தொங்க விட்டே ஆகணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான செக்மெண்ட். ஸோ தயவு செய்து இந்த ஒரு செக்மெண்ட்டை நீங்க ஃபுல்லா பாருங்க. ஸோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக தமிழக பாஜகலே நிறைய பேர் இருக்காங்க. சமீபத்துல தமிழிசை மேடம் அவர்கள் ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாங்க, பிரஸ் மீட்ல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி திரு கல்யாணராமன் அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ஏகப்பட்ட அவதூறுகளை பேசியிருந்தாரு, பல பழிகளை அவர் மேல போட்டிருந்தாரு. அவர் அண்ணாமலை குறித்து அவதூறா பேசுறதுனால நான் உட்பட பல பேர் அவருக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டா தமிழக பாஜக இருந்து அவரை ஒரு வருஷத்துக்கு தள்ளி வச்சிருக்காங்க. இதை தமிழக பாஜகவே அபிஷியலா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. அறிவிக்கை. சிந்தனையாளர் பிரிவின் மாநில பார்வையாளர் திரு கல்யாணராமன் அவர்கள் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு மாநில தலைமையினை பற்றியும் கட்சிக்காக பணியாற்றுபவர்கள் மீதும் தகுந்த ஆதாரங்கள் இன்றி சமூக வலைத்தளங்களில் அவதூறுகளை பரப்பி வருகிறார். இது கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் செயலாக இருப்பதால் ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் பரிந்துரையின்படி திரு கல்யாணராமன் அவர்கள் கட்சியின் பொறுப்பில் இருந்தும் அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் ஒரு வருடத்திற்கு நீக்கப்படுகிறார். ஒரு வருஷத்துக்கு நீக்கப்படுறார். ஆகவே கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அவரிடம் கட்சி சார்பாக எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது என்றும் தாயக பணியில் எம் சந்திரன். இந்த எம் சந்திரன் அப்படிங்கிறவர் சிந்தனையாளர் பிரிவினுடைய தலைவராக இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் கையெழுத்து போட்டிருக்காரு. இது திரு கல்யாணராமன் அவர்களை ஒரு வருஷத்துக்கு தள்ளி வச்சாங்க இல்லையா, அதனுடைய அறிக்கை. திரு கல்யாணராமன் அவர்கள் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பிட்டு வந்துட்டு இருந்தாரு. அதனால நீங்க கட்சியை விட்டு ஒரு வருஷத்துக்கு தள்ளி வச்சிருக்கீங்க, ஓகே, இது வந்து ஏத்துக்க முடியா இருக்கு. ஆனா சம்மதமே இல்லாம திரு திருச்சி சூர்யா சிவா அவர்களை எதுக்கு நீங்க தள்ளி வச்சீங்க? அதுவும் நீங்க ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ நீங்க தள்ளி வச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஒட்டு மொத்தமா கட்சியை விட்டு நீக்கிறீங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். அறிவிக்கை. இதர பிற்படுத்தோர் அணியின் மாநில பொதுச் செயலாளர் திரு திருச்சி எஸ் சூர்யா அவர்கள் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவதால் மாநில தலைமையின் அறிவுறுத்தலின்படி கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுகிறார். ஆகவே கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அவரிடம் கட்சி சார்பாக எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது.
Sai Suresh Kumaresan அப்படிங்கிறவர் சைன் போட்டிருக்காரு. அதாவது மாநில தலைமையின் அறிவுறுத்தலின்படி அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. மாநில தலைவருக்கு எதிராக பேசினாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு தள்ளி வைப்பீங்க, இடைக்கால நீக்கம் செய்வீங்க. ஆனா அண்ணாமலை அவர்களுக்கு ரொம்ப விசுவாசமாகவும் அவருக்காக களத்துல இறங்கி பல பேரை ஃபேஸ் பண்ணி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டைரக்டா எல்லாருமே போட்டு தாக்குற திரு திருச்சி சூர்யா சிவா மாதிரியான ஆட்களை கட்சியை விட்டு தூக்குவீங்க. சூப்பர் சார், சூப்பர். உங்களால அடிச்சதுக்கு ஆளே கிடையாது. இது குறித்து திருச்சி சூர்யா சிவா அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. அண்ணன் அண்ணாமலை அவர்களால் ஈர்க்கப்பட்டுத்தான் நான் தமிழ்நாட்டு பாஜகவில் இணைந்தேன். என் மேல் எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என் தலைவனை பேசியதற்கு நான் பதிலளித்தேன். அதற்காக என் மேல் நடவடிக்கை என்றால் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன். எந்த நிலையிலும் அண்ணன் அண்ணாமலை குடும்பத்தில் ஒருவனாகவே இருப்பேன். இனியும் தமிழ்நாடு பாஜகவில் பயணிக்கும் எண்ணம் எனக்கு இல்லை. சுயமரியாதை முக்கியம், எதன் பொருட்டும் அதை கைவிட முடியாது. என் மீது அன்பு கொண்டு எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் எனது அன்பான நன்றிகள் அப்படிங்கிற மாதிரி திருச்சி சூர்யா சிவா அண்ணா சொல்லியிருக்காரு. அதாவது அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக தான் இவர் நின்று இருக்காரு. அண்ணாமலை அவர்களை பற்றி அவதூறு பரப்பனவங்களுக்கு எதிராக தான் திருச்சி சூர்யா சிவா அண்ணன் இறங்கி பல சம்பவங்களை செஞ்சாரு. முக்கியமா இந்த சீமான் கட்சியில இருக்கக்கூடியவர்களை இவர் பயங்கரமா சம்பவம் செஞ்சிருந்தாரு. அதுக்காக தான் இவரை கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அண்ட் ஆல்சோ இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பக்கம் நீங்க கல்யாணராமன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கினீங்கன்னா அதே மாதிரி திருச்சி சூர்யா சிவா அவர்களை நீங்க நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி சம்திங் ஏதோ வேற பேசப்பட்டிருக்கு, ஏதோ டீலிங் நடந்திருக்கு, அதனால அதனாலதான் திருச்சி சூர்யா சிவா அவர்களை கட்சியை விட்டு நீக்கிருக்காங்க அப்படி மாதிரிலாம் சொல்றாங்க. எது உண்மை எது பொய் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. பட் நடக்கிற இந்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக கட்சிக்குள்ள ஒரு சில பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சதி வேலையால தான் திரு திருச்சி சூர்யா சிவா அவர்கள் கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்காரு. பாஜக தமிழகத்துல இவ்வளவு நாள் உருப்படாம இருக்கிறதுக்கான காரணத்தை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக திருச்சி சூர்யா சிவா மாதிரியான ஆட்கள் களத்துல இறங்கி சண்டை போடுறாங்க. அத மாதிரியான ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணாம அவங்க கூட நிக்காம இவங்க இருக்கக்கூடிய கட்சிக்குள்ளேயே அரசியல் பண்றாங்க பாத்தீங்களா. அதனாலதான் தமிழகத்துல பாஜக வளரவே இல்லை. இப்போ வரைக்கும் பயங்கரமான ஸ்ட்ரகிள் இருக்கிறதுக்கான காரணம் இவங்க எல்லாம் தான். இந்த மாதிரிலாம் பாஜக நடக்கிறதுனாலதான் பாஜகவிற்கு பெருசா யாரும் வரதே கிடையாது. புதுசா பாஜகக்குள்ள வரத்துக்கு பயப்படுறதுக்கான காரணமே இதுதான். இது மட்டும் தான். கல்யாணராமன் அவர்கள் ஆர் எஸ் எஸ் காரர், சித்தாந்தவாதி எல்லாமே ஓகே. ஆனா திருச்சி சுரேஷ் அவர்கள் மாதிரி களத்துல இறங்கி சண்டை போட்டாரா? அண்ணாமலைக்கு ஒண்ணுன்னா ஓடி வந்தாரா? இவரை மாதிரியே கல்யாணராமன் அவர்கள் ஓடி வந்து நின்னாரா? தலைவனை விரும்புற, தலைவனை மதிக்கிற தொண்டன்கள் இருக்கக்கூடிய கட்சி தான் கடைசி வரைக்கும் இருக்கும், லாங் லாஸ்டா இருக்கும். திமுக இப்ப வரை இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கான காரணம் என்ன? திமுக தலைவர்களா? இல்ல, திமுக தலைவர்கள் மீது இந்த தொண்டர்கள் வச்சிருக்கக்கூடிய அலாதியான அன்பு. தலைவனை குறித்து யாராச்சும் தப்பா பேசுனாங்கன்னா அந்த களத்துல இறங்கி பயங்கரமான சம்பவங்களை திமுக தொண்டர்கள் பண்ணுவாங்க. அதனாலதான் திமுக இப்போ வரைக்கும் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவங்க கட்சிகளை பாருங்க, தொண்டை தலைவனையும் சரி கட்சியும் சரி அப்படி நேசிக்கிறாங்க. அதே மாதிரி கட்சியும் தலைவனும் தொண்டர்களை நேசிக்கிறாங்க. தொண்டர்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க பண்ணி தராங்க. திருச்சி சூர்யா சிவா மாதிரியான ஆட்கள் பாஜக மாதிரியான ஒரு கட்சிக்கு வரதே அபூர்வம். மனுஷன் அண்ணாமலை அண்ணனுக்காக இறங்கி அவ்வளவு சம்பவங்கள் பண்ணியிருக்காரு. கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் கூடவே சண்டை பண்ணியிருக்காரு. இத்தனைக்கும் அவரு பெரிய அளவுல பதவிகளோ சீட்டோ கேட்கவும் இல்லை. ஆனா இப்போ அந்த மனுஷனோட நிலைமை என்ன?
கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. திரு கல்யாணராமன் அவர்களை கட்சியை விட்டு ஒரு வருஷத்துக்கு நீக்கியிருக்காங்க. ஆனா திரு திருச்சி சூர்யா சிவா அவர்களை கட்சியை விட்டே நீக்கியிருக்காங்க. இப்படியே பண்ணுங்க, தமிழகத்துல பாஜக வழங்கின மாதிரி தான். I hope Annamalai அவர்கள் இந்த ஒரு விவகாரத்தை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணுவாரு, வேற மாதிரி டீல் பண்ணிட்டு கண்டிப்பா திருச்சி சூர்யா சிவா அவர்களை கட்சிக்குள்ள கொண்டு வருவாருன்னு நினைக்கிறேன். பட் திருச்சி சூர்யா சிவா அவர்கள் என்ன ஸ்கூல் பையனா? கா விடுறது பழ விடுறது, மறுபடியும் கா விடுறது பழ விடுறது, மறுபடியும் கா விடுறது பழ விடுறது. எனக்கு தெரிஞ்சு திரு திருச்சி சூர்யா சிவா அவர்களை மூணு முறை கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. ஒஸ்ட்டுங்க, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது, இந்த ஒரு விவகாரம் என்னவா ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஹிந்துக்களே தயவு செய்து இந்த ஒரு செக்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் ஃபுல்லா பாருங்க, கூர்ந்து கவனிங்க. ஹிமாச்சல்ல ஜாவித் அப்படிங்கிறவன் ஒரு துணி கடை ஒண்ணு நடத்திட்டு வந்துட்டு இருக்கான். இப்ப பக்ரீத் போச்சு இல்லையா, அந்த பக்ரீத் நாள்ல அவன் பசுமாட்டை வெட்டி இருக்கான். அந்த ஒரு போட்டோவை அவன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாவும் வச்சிருக்கான். அந்த ஒரு போட்டோவை மட்டும் அவன் வாட்ஸ்அப்ல வைக்காம ஹிந்துக்களை மார்க் பண்ற மாதிரி அவன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வச்சிருக்கான். இவன் இப்படிப்பட்ட ஸ்டேட்டஸை வச்சிருக்கிறத நிறைய பேர் பார்த்திருக்காங்க. அப்புறமா பல ஹிந்துக்கள் ஒன்னா சேர்ந்து அவன் ஹிமாச்சல்ல ஒரு துணி கடை வச்சிருக்கான்னு சொன்னா பாத்தீங்களா, அங்க போயிட்டு அந்த கடையை பயங்கரமா அடிச்சு காலி பண்ணிருக்காங்க. உள்ள இருக்கிற பொருள் எல்லாம் தூக்கி தூரம் போட்டிருக்காங்க. இந்த செய்தியானது செம்ம வைரலா போச்சு. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பன்றிகள் உட்பட இங்க இருக்கக்கூடிய இந்த so called liberals and journalist என்ன பண்ணிருக்காங்க, அந்த சூறையாடப்பட்ட வீடியோ, அவருடைய கடையை சூறையாடினாங்களே அந்த ஒரு வீடியோவை போட்டு இப்படி சொல்லியிருக்கானுங்க. In Himachal Hindutva mob, Hindutva மாபாமா attacked the Muslim man shop in front of the police, looting and லூட்டிங்லாம் கிடையாது, யாரும் திருடல, அங்க இருக்கிற பொருளை தூக்கி வெளியே தான் போட்டாங்க, யாரும் திருடல. ஆனா இவன் பாருங்க திருடினதா போட்டு வச்சிருக்கான். Vandalizing it after he started a picture of an animal sacrifice. Animal sacrifice இவன் வெட்டுறான், இவன் வெட்டி போட்டு அனிமல் சாக்ரிஃபைஸ் சொல்றான் பாருங்களேன். இப்படி போலியான செய்தியை பரப்பிட்டு வந்தானுங்க. இவன் போட்ட இந்த ட்வீட் இருக்கு இல்லையா, இதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி ஏகப்பட்ட பேர் இதே ட்வீட்டை போட்டு வச்சிருக்கானுங்க. அதாவது அவன் மாட்டை வெட்டி அதை போட்டோ எடுத்து அவன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம ஹிந்துக்களை மார்க் பண்ணிருக்கான். அதனால அவன் கடையை மட்டும் அடிச்சு காலி பண்ணிருக்காங்க இந்த ஹிந்துக்கள் எல்லாருமே. அதுக்கு எப்படிலாம் சோசியல் மீடியால போலியான செய்திகளை பரப்பிட்டு வரானுங்க பாருங்களேன். வெறும் கடையை மட்டும் அடிச்சு காலி பண்ணதுக்கு ஹிந்துத்துவ மாபுன்னு சொல்றானுங்க, ஹிந்துத்துவ டெரரிஸ்ட்னு சொல்றாங்க, ஹிந்துஸ்களுக்கு டாலரேட்டே கிடையாதுன்னு சொல்றானுங்க. இப்போ முக்கியமான மேட்டருக்கு வர, உங்க எல்லாருக்குமே நுபுர் சர்மா அவர்களுடைய விவகாரம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஞாபகப்படுத்துறதுக்காக பிரீஃபா அந்த விவகாரம் குறித்து சொல்றேன். நுபுர் சர்மா அவர்கள் ஒரு டிபேட்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அந்த டிபேட்ல இன்னொரு இஸ்லாமியரும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாரு. அந்த இஸ்லாமியர் என்ன பண்றாரு, சிவலிங்கத்தை சிவலிங்கத்தை ரொம்ப கொச்சியா அருவருக்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ற மாதிரி நுபுர் சர்மா அவர்கள் அவங்களும் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்க அவதூறுலாம் பரப்பல, அவங்களுடைய மத புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த குவாட் பண்ணி சொல்றாங்க. அதை மட்டும் ட்ரிம் பண்ணி முகமது ஜுபைர் அப்படிங்கிற ஒரு பன்னிக்குட்டி ஃபேக்கா ஒரு நெரட்டிவை செட் பண்ணான். அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறத இந்த ஊர் உலகமே பார்த்தது. அதுக்கப்புறம் தான் பல மோசமான சம்பவங்கள் நம்ம நாட்டுல நடந்தது. கண்ணையா லால் அப்படிங்கிற ஒரு டெய்லரு நுபுர் சர்மா அவர்களுக்கு ஆதரவாக ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று போட்டிருந்தாரு. அதை பார்த்த ரெண்டு இஸ்லாமியர்கள் இந்த கண்ணையா லால் அவர்களுடைய டெய்லர் கடைக்கு கஸ்டமர் மாதிரி போயிட்டு அவரை வெட்டினானுங்க. அந்த வீடியோவை எடுத்து வேற போட்டானுங்க. வெறும் நுபுர் சர்மா அவர்களுக்கு ஆதரவாக ஒரு ஸ்டேட்டஸ் போட்டதுக்கு வெட்டி கொன்னானுங்க. ஆனா அத மாதிரியான சம்பவமா ஹிமாச்சல்ல நடந்தது சொல்லுங்க? அத மாதிரி சம்பவமா ஹிமாச்சல்ல நடந்தது? ஆனா அதுக்கு இவனுங்க எந்த மாதிரியான செய்திகள் போடுறானுங்க பாத்தீங்களா? முக்கியமா இந்த பயங்கரவாதிகளுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அல் ஜசீரா மாதிரியான ஊடகங்கள் எப்படி போலியான செய்திகளை போடுறானுங்க பாத்தீங்களா? வெறும் கண்ணையா லால் மட்டுமா இறந்தாரு? நுபுர் சர்மாவுடைய விவகாரத்துக்கு அப்புறமா வெறும் கண்ணையா லால் மட்டுமா இறந்தாரு? கிடையாது. இத பாருங்க, Hindu boy brutally assaulted by a Muslim mob for sharing social media post in support of Nupur Sharma. இது ஒண்ணு. Umesh Gole was brutally hacked to death by Islamist for sharing a social media post supporting Nupur Sharma. இத்தனைக்கும் உமேஷ் கோலே அவருடைய நண்பர் தான் அவரை கொலை பண்ணது. இது மட்டும் கிடையாது, இது மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து நம்ம நாட்டுல நடந்தது. நுபுர் சர்மா அவருடைய உருவ பொம்மையை தூக்குல மாற்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் பப்ளிக் பிளேஸ்ல பண்ணியிருந்தானுங்க. அது மட்டுமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பச்சை குழந்தைங்களை, ரெண்டு குழந்தைங்களோட கழுத்தை அறுத்து அந்த குழந்தையோட ரத்தத்தை குடிச்சானுங்க. அப்போல்லாம் எங்க போச்சு இந்த எச்ச ஊடகங்கள்? ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு சின்ன குழந்தைங்களோட கழுத்தை வெட்டி ரத்தத்தை குடிச்சானுங்க. ஹிமாச்சல்ல அந்த ஜாவித் அப்படிங்கிறவன் அந்த மாதிரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சதுக்கு அவனை யாராச்சும் இப்படி பண்ணாங்களா? இல்ல, அவன் கடையை மட்டும் தான் சூறையாடுனாங்க. ஆனா அதுக்கு இவனுங்களா என்ன சொல்றானுங்க, எப்படி எல்லாம் கதை கட்டுறானுங்க? கண்ணையால் உமேஷ் கோலே சின்ன பசங்க சொல்லிட்டு அவ்வளவு பேரை கொலை பண்ணதெல்லாம் டாலரன்ஸ் ஆமா, ஆனா அவனுடைய கடையை சூறையாடுனது இன்டாலரன்ஸ் ஆமா. என்னடா நியாயம் உங்களுதெல்லாம்? என்ன நியாயம் உங்களுதெல்லாம்? இந்த விவகாரம் குறித்து ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் ஒண்ணு பார்த்தேன், இதை கொஞ்சம் பாருங்க. Story of two Indians. Pic one, Kanhaiya Lal has put a WhatsApp status in support of Nupur Sharma. Pic two, Javed has put a WhatsApp status of cow slaughtering. Difference, Islamist beheaded Kanhaiya Lal and Javed is still alive. Javed is still alive. Conclusion, Hindus never kill, follow law of the land. இந்த ஜாவித் மட்டும் கிடையாதுங்க, அந்த டிபேட்ல நுபுர் சர்மா அவர்கள் அப்படி பேசினதுக்கு காரணமா இருந்தா அந்த இஸ்லாமிய நபரும் ஃப்ரீயா வெளியில சுத்திட்டு தான் இருக்கான், ஜாலியா தான் இருக்கான். பெரும்பான்மையா இந்துக்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல இந்துக்களோட நிலைமை இப்படிதான் இருக்கு. நம்ம ராமரோட கோயில் கட்டுறதுக்கே நமக்கு ஐநூறு வருஷம் ஆச்சு. அதை பார்க்கும்போது இதெல்லாம் சாதாரணம் தான் இல்ல. ஒற்றுமை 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 இல்லாத வரைக்கும், இந்துக்கள் கிட்ட ஒற்றுமை இல்லாத வரைக்கும் இத மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும். ஒன்னும் பண்ண முடியாது. ஸோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.